நீ வீணாக்குகின்ற ஒவ்வொரு நொடியும் உன்னை வறுமைக்குள் தள்ளிவிடும். சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இன்று இந்த சிங்காரவேலன் இந்த வெள்ளிக்கிழமையினுடைய இரவில் உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த சிங்காரவேலனை நிராகரிக்காமல் நீ கேட்பாயானால் சர்வ நிச்சயமாக இன்று உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒரு நல்ல செய்தியை நீ உணர்ந்து கொள்வாய். உனக்காக நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வருகின்ற இந்த சிங்காரவேலனை ஒருபொழுதும் என் தங்கம் நீ தள்ளிவிட்டு விடாதே. இன்று இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தினுடைய இரவு என்றால் இன்று வெள்ளிக்கிழமை பிரதோஷத்தினுடைய அதிர்ஷ்டமான நாள் அல்லவா? உன் சிங்காரவேலன் எனக்குரிய நாளும் கூட இந்த நாளில் சேர்ந்து வந்திருப்பதால் இன்று நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் உன் கை கூடும். எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் இன்று உனக்கு நிச்சயமாக நடக்கும். நல்ல நாளில் இந்த அப்பனிடத்திலிருந்து நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மனதார வரவேற்கும். நான் உன் மூலமாக எவ்வளவோ விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிறைவேற்றி இருக்கின்றேன். எத்தனை கஷ்டங்களை நீ அனுபவித்தாலும், எத்தனை துன்பங்களை நீ கடந்து வந்தாலும் எல்லாமும் கடைசியில் இந்த சிங்காரவேலனின் அருளால் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை என் தங்கம் நீ இதுவரையிலும் பட்ட உன்னுடைய அனுபவத்திலேயே சரியாக புரிந்து கொண்டாய் என்பதுதான் உண்மை. என் தங்கத்திற்கான வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் அது உனக்கு மறக்க முடியாத அளவிற்கு நீங்காத விஷயங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது அல்லவா? இத்தனை காலமும் நீ எதையெல்லாம் சந்தித்தாயோ அதுவெல்லாம் உன்னை மேலும் மேலும் பக்குவப்படுத்தி இருக்கின்றது. நீ சந்தித்த மனிதர்களும் சரி, இந்த வாழ்க்கையில் கண்டு வியந்து போன மனிதர்களும் சரி, எல்லோரையும் உன்னால் ஒரு நாளும் மறந்துவிட முடியாது. இவர்கள் சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் எப்பொழுதும் எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் இருந்து கொண்டிருக்கின்றது அல்லவா? உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்லது நடக்கும் என்று சொல்வதற்கு ஒருவர் உன் அருகில் இருக்கின்றார் என்றால் நீ செய்த புண்ணியம் இவர்களை உன் அருகில் வைத்திருக்கின்றது என்று அர்த்தம். எப்பொழுதுமே யாரிடத்திலும் அளவோடுதான் இருக்க வேண்டும். எல்லோரிடத்திலும் இனிப்போடும் பழகாதே, கசப்போடும் பழகாதே. ஏனென்றால் அதிக இனிப்பாக நீ பழகி விட்டாயானால் உன்னை ஏமாற்றி விடுவார்கள். அதிக கசப்போடு நீ பழகுவாயானால் உன்னை எல்லாரும் வெறுத்து விடுவார்கள். அதனால் எப்பொழுதுமே உப்பை போல அளவாக இரு. உப்பு அதிகமானாலும் அந்த உணவை சாப்பிட முடியாது. உப்பு குறைவாக இருந்தாலும் அந்த உணவை சாப்பிட்டு விட முடியாது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, எதற்குமே திட்டமிட்டு பழகு, தயாராக இரு. எதிர்பார்த்து நில், வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேரும். திட்டமிட்டு செய்கின்ற எந்த ஒரு செயல்களும் தோல்வியை பெற்றதாக சரித்திரம் கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எந்த உறவாக இருந்தாலுமே அதில் உண்மையான பாசம் என்ற ஒன்று இருக்கின்றது என்றால் நீ விலகி நின்றாலும் அது உன்னை விரும்பி வரும் என்பதனை என் தங்கம் நீ புரிந்து கொள். உன்னுடைய முதலாவது வெற்றி என்ன தெரியுமா? முதலில் உன் மீது உனக்கு அன்பு இருக்க வேண்டும். உன்னை நீ மதிக்க வேண்டும். உன்னை நீ நம்ப வேண்டும். இதை நீ செய்து விட்டாயானால் இதுதான் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி. மற்றபடி எத்தனை தோல்விகள் கிடைத்தாலும் அது ஒருபொழுதும் உனக்கு பெரிதாக தோன்றாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, தூற்றுவோர் அங்கு தூற்றிக்கொண்டே இருக்கட்டும். ஒருபோதும் அவர்கள் உனக்கு துணையாக வரப்போவது கிடையாது. உன்னை வாழ்த்துகிறார்கள் என்பதற்காக மதிமயங்கி விடாதே. அவர்கள் ஒருபொழுதும் உனக்கு வழி சொல்ல வரப்போவது கிடையாது. எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ துணிந்து செயல்பட தொடங்கு. உன்னுடைய துணிவுதான் உனக்கு உனக்கான வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய துணிவு உன்னுடைய உழைப்பால் உயர வைக்கும். உன்னுடைய பணிவு உன்னை மற்றவர்கள் மனதில் நல்ல உயர அமர வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை என்பது ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் போலத்தான். ஒரு பக்கத்தில் துன்பம் இருக்கும், ஒரு பக்கத்தில் இன்பம் இருக்கும். அதனால் எல்லாவற்றையும் சரி சரியாக கணித்து உன்னுடைய வாழ்க்கையை வெற்றி பெற நீ எப்பொழுதுமே முழு முயற்சியோடு இருக்க வேண்டும். வீழ்ந்தாலும் சரி, உன்னை வீழ்த்தி சரி எழுந்து நிற்க நீ கற்றுக்கொள். யாரையும் நம்பி நான் இல்லை என்று, என்னுடைய பலம் என்னவென்று எனக்கு தெரியும் என்று என் தங்கம் தெளிவாக துணிச்சலோடு முடிவெடுத்து விட்டாயானால் அதன் பிறகு யாருடைய உதவியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படாது. பொய்கள் மட்டும் எப்பொழுதும் சொல்லி தப்பிக்க நினைக்காதே. உண்மையை சொல்லி மாட்டிக்கொண்டாலும் பரவாயில்லை. ஏனென்றால் பொய் ஒருபோதும் உன்னை வாழ விட்டு விடாது. ஏன் இப்படி பொய் சொல்லிவிட்டோமே என்று சொல்லி நினைத்து காலம் முழுவதும் ஏதாவது ஒரு குற்ற உணர்ச்சியோடு இருப்பதை விட உண்மையை சொல்லி நாம் எடுத்த கெட்ட பெயர் போதும் என்று நீ அதை தாங்கிக் கொள்வதே மேல் என்று நினைப்பாய். அதனால் எப்பொழுதுமே உண்மைகளை மட்டுமே பேசி ஒரு உண்மையை மறக்க இன்னொரு பொய் என்று சொல்லி நீ பொய்யின் மாயமாக ஒரு நாளும் மாறிவிடாதே. உன்னுடைய நம்பிக்கையை வைத்து முழுமையாக வாழ பழகு. இந்த உலகத்தையே உன்னால் புரட்டி போட முடியும் என்பதனை நிச்சயமாக என் தங்கம் நீ புரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் உன் வசமாக்கி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த சிங்காரவேலன் இந்த நாளில் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையாக மாறப்போவதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். சுற்றி இருக்கின்றவர்களின் வார்த்தைகள் உன்னை ஒன்றும் செய்யக்கூடாது. அப்படி செய்கிறது என்றால் உன் பக்கமும் ஏதோ தவறு இருக்கின்றது என்று அர்த்தமாகிவிடும். இத்தனை காலம் நாம் நினைத்தது எல்லாம் நம் வாழ்க்கையில் நடக்கின்றது என்றால், அதே நேரத்தில் நடக்காமலும் போகின்றது என்றால் அதற்கு தெய்வத்தின் உறுதுணை உனக்கு இருக்கின்றது என்பதனை முதலில் புரிந்து கொள். அதனை எண்ணிக்கொண்டு இந்த நாளில் நீ செய்ய நினைக்கின்ற செயல்கள் ஒவ்வொன்றையும் நல்லபடியாக செய்யத் தொடங்கு. யாரும் உன்னை எளிதில் வீழ்த்திவிட முடியாது. யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையை அவ்வளவு எளிதில் கேள்விக்குறியாக மாற்றிவிட முடியாது. நீ நினைத்தால் மட்டும்தான் எந்த ஒரு துன்பங்களும் உன்னை வந்து சேரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எதிர்பாராத பல நல்ல மாற்றங்களும் எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக மாற வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்பதனை புரிந்து கொண்டால் போதும். இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் உனக்கு அதைவிட அதிகமான மனமகிழ்ச்சி கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு நாட்களுமே உனக்கு கொடுக்க போகின்ற முன்னேற்றங்களைக் கண்டு எப்பொழுதுமே சந்தோஷமாக இரு. உன்னால் முடியும், முடியாது என்று இங்கு எதுவும் இல்லை என்று முருகன் சொன்ன வார்த்தைகள் எப்பொழுதும் உன் மனதில் நிலை நிற்கட்டும். நான் உனக்காக கொடுக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் உனக்கானது அல்ல, அது எந்த சிங்காரவேலனுக்குரியது. நான் என் தங்கத்தின் வெற்றியைக் கண்டு மகிழ்ச்சி அடைய நினைக்கின்றேன். அதனால் நான் சொல்லிவிட்ட பிறகும் தாமதமாகி விடாதே, எங்கும் சோர்ந்து இருந்து விடாதே. உன்னுடைய வெற்றி உன் கைகளில் வந்து சேரும் வரை உன் முருகன் உன்னோடு பயணித்துக் கொண்டிருப்பான் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். நேர்மையான பாதையில் பயணிக்கின்ற உனக்கு நிச்சயமாக அத்தனை தெய்வங்களின் ஆசிகளோடும் வெற்றி கிடைக்கும் என்பதனை நினைவில் இருக்கட்டும். என் தங்கமே, இன்றைய வெள்ளிக்கிழமையினுடைய உன்னுடைய இல்லத்தில் ஒளிமயமான அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்க தொடங்கும். சந்தோஷமாக இரு. எதையும் எதிர்கொள்ளும் பொழுது துணிவோடு இரு. எதற்கும் கவலைப்படாதே. சிங்காரவேலனுக்கு அரோகரா.